ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா இப்போதே உனக்கு சத்தியம் செஞ்சு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்ச 10 நிமிஷத்துல மிகப்பெரிய அதிசயம் நிகழும். காரணம் இல்லாம நான் எதையும் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இத்தனை நாளாக நான் உன் கூடவே நிழலாக இருந்து உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதனால தான் இப்போது உன் மனக்கலக்கத்திற்கான ஆறுதலை கொடுப்பதற்காகவும் அன்பான என் பிள்ளையான உன்னை அழகாக வாழ வைப்பதற்காகவும் உன்னை தேடி வந்துட்டேன். நீ கனவு கண்டு பயப்படுவது போல உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பாக நடக்க நான் விட்டுட மாட்டேன். இப்போதைக்கு நீ கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். எது தேவையில்லாத விஷயங்களோ அதை தவிர்த்தாலே உன்னால நிம்மதியாக இருக்க முடியும். உன் மனசுல சில ஆசைகளை நீ உருவாக்கி அதில் சிக்க வச்சு மாட்டி முயலும்படி சில பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைக்குது. நீ தான் எந்த தேவையில்லாத விஷயங்களுக்கும் ஆசைப்படாம அதில் கவனம் செலுத்தாம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற நல்ல விஷயங்களை மட்டும் நினைக்க ஆரம்பி என் செல்லமே. இந்த வாரத்தில் உன்னுடைய வேலைப்பளுவெல்லாம் குறைஞ்சு நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்த போறேன். இத்தனை நாளா நீ ஆசைப்பட்ட சில விஷயங்களை செய்ய முடியாம நாள் தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. இப்போது நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும்படி உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு என் செல்லமே. எதையுமே முயற்சி செஞ்சு பார்க்காமலேயே அவ்வளோதான் இனி நடக்காது நீ முடிவுக்கு வராதே. நீ முயற்சி செஞ்சு வாழ தயாராகு. வாழ்க்கை உன்வசமாக மாறும். இந்த வராகி அம்மா நான் உன் கூடவே தானே இருக்கேன். என்னுடைய சம்மதம் இல்லாமல் யாரும் எதுவும் உன்னை தீண்ட விட மாட்டேன். நீ அதிசயிக்கப்படத்தக்க வகையில பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நிகழ்ந்தே தீரும். என்னை நம்பு என் செல்லமே. நீ நினைச்சு கூட பார்க்காத, நீ யோசிக்கக்கூடிய முடியாத அளவுக்கு தான் உன் வாழ்க்கையில நான் அற்புதங்களை நிகழ்த்த போறேன். ஒரு நல்ல செய்தி உன் செவிகுளிர வந்து சேர்வதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. உன் உயிருக்கு உயிரான உனக்கு பிடிச்ச உறவு ஒன்று உன்னுடைய உண்மையான அன்பையும் தியாகத்தையும் பாசத்தையும் மதிப்பையும் புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட வந்து சேர்வதற்கான நேரம் வந்துருச்சு. இப்போது எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்குவாங்க. நீயும் உன் கண்ணீருக்கான பலனை அடைய போகிறாய். இத்தனை நாளா பொறுமையா காத்திருந்த உனக்கு பொக்கிசத்தையே வாழ்க்கையாக கொடுக்க போறேன் என் செல்லமே. உனக்குன்னு படைக்கப்பட்ட எல்லாமே இப்போது உன்னை வந்து சேரப்போகுது. நீ தவமாய் வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இப்போ நிறைவேறுவதற்கான காலம் வந்துடுச்சு. நீ சிந்திய கண்ணீர் எல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதுமே வீண் போகாது என் செல்லமே.
நீ கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு சொல்றியே, உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் தான் உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களுடைய போலி முகங்களை உன்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. நீ தனிமையில் தவிச்ச காலம்தான் உன்னை சுத்தி இருக்க மனிதர்களின் மனங்களை புரிந்து கொள்ளும் காலமாக இருப்பதற்காகவே நான் இந்த வாய்ப்பை உனக்கு கொடுத்தேன். எப்பவும் என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு வாழ பழகிக்கோ. தினமும் காலையில கண் விழிக்கும் போதே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே எழுந்திருக்கிற என் அன்பு பிள்ளையான உனக்காகவே இனி வரக்கூடிய எல்லா நாளையும் நல்ல நாளாகவும் நீ நினைச்சது நடக்கக்கூடிய அற்புத நாளாகவும் நான் மாத்த போறேன் என் செல்லமே. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையும் வேதனையும், நான் என்னதான் பாவம் செஞ்சேன்னு நீ கலங்கி கவலைப்பட்டாயல்லவா? உண்மை என்னன்னா, இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிருமே அவங்க அவங்க செஞ்சதுக்கான கர்ம பலன்களை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறது தான் நியதி. அப்படிதான் இதுவரைக்கும் இருந்த உன்னுடைய தீய பலன்கள் எல்லாம் குறைஞ்சு போய் இப்போது நற்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்க போகுது. நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். உன் வேதனை என்ன, உன் மனசு கஷ்டம் என்னன்னு எல்லாமே இந்த வராகி அம்மாக்கு நல்லா தெரியும். இது முதல் முறை அல்ல, பல முறை பல சமயங்கள்ல பல பேரு உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பேர் நீ நல்லா வந்துடக்கூடாது, முன்னேறிடக்கூடாதுங்கிறதுக்காக நீ நினைச்சதை நடக்க விடாம முட்டுக்கட்டையாகவும் இருந்திருக்காங்க. உன் மனசு நொறுங்கும்படி, உன் தன்னம்பிக்கையை உடைக்கும்படி உன்னால எதுவுமே முடியாது, நீ எதுக்குமே லாய்க்குப்பட மாட்டேனோ உன்னை தப்பா மனசு காயப்படும்படி பேசியிருக்காங்க தானே. ஆனா எல்லா சூழ்நிலைகளிலும் தாங்கிக்கிட்டு மனசுடைஞ்சு போகாம நீ தைரியமா இருந்ததால தான் இப்போது உனக்கான வெற்றிகளை தருவதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். நீ எப்போதுமே உறுதியாக இருந்து விடு என் செல்லமே. உன் மனசு ரொம்ப இலகுன மனசா இருக்கிறதுனால சில விஷயங்களை தாங்கிக்க முடியாம நீ தவிப்பது எனக்கு தெரியும். ஆனா நீ உறுதியான ஆளா, தைரியமுள்ள ஆளா, பலமுள்ள ஆளாக மாறணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் உனக்கு கொடுத்தேன். இப்போது நீ தாங்க முடியாத துயரத்தில் இருந்தாலும் இது எல்லாத்தையும் சரி செஞ்சு எல்லா நன்மைகளையும் உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போலவே நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்லமே. இப்போது வாய்ப்புகள் தவறுதே நினைச்சு வருத்தப்படாத. எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் செஞ்சேன். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறப்போற. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக்காத. உன் கூட உறவா சொந்தமா இருக்கிறவங்க எல்லாரும் உண்மையா நல்லவங்களா இருப்பாங்கன்னு நீ நம்பாதே என் செல்லமே. அவசரப்பட்டு யாரையாவது முழுசா நம்பி அப்புறம் தேவையில்லாம உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத. உன் வாழ்க்கையில ஏற்கனவே பல துன்பங்கள்ல சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டு நீ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கன்றது எனக்கு தெரியும். என் கரம் கொண்டு உன்னை இறுக பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரமே உனக்கான எல்லா நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி தர்றேன். எந்த சூழலிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே.
ஒரு விஷயம் உனக்கு தாமதமாகுதுன்னா அதை உன் நன்மைக்காக தான் நான் தாமதமாக்குறேன். கூடிய சீக்கிரம் அதை அழகாக அற்புதமாக ஆக்கி கொடுப்பேன்னு நம்பு. உன் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தை நீ பெறப்போற. கொஞ்சம் பொறுமையாக காத்திருப்பாயா? நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கணும்னா அதற்கு வேறு சில விஷயங்களையும் வேறு சில மனிதர்களின் மனங்களையும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை தான் இப்போ இருக்கு. நீ எதிர்பார்த்ததை நல்லபடியா நடத்தி கொடுக்கறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நான் நிச்சயமா செய்வேன். ஆனா இப்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு கொஞ்சம் கஷ்டமா சிரமமாக இருந்தாலும் இதை நீ சரியா பிடிச்சு கையாண்டு கடந்து வந்துட்டீனா நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடுவேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வரும். அது வரைக்கும் மனசை போட்டு குழம்பிக்காத. உன் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் குடும்பத்தில் அமைதியும் எல்லாமே மேம்படும். உன்னுடைய விரதங்கள் எல்லாம், நீ வணங்கிய தெய்வங்களும் உன்னுடைய இறை பக்தியும் எல்லாமே உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னை நோக்கி வரப்போகுது. உன் வீட்டில் நானே எழுந்தருளி உனக்கான நல்லதை செய்ய போகிறேன் என் செல்லமே. யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் அந்த இடத்துல நீ தலை நிமிர்ந்து நில்லு. யார் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசினாலும் அந்த இடத்துல அடக்கமாய் பணிவாக நடந்து கொள். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் நீ மௌனமாக இருந்துவிடு. யார் உன்னை நேசிச்சாலும் அன்பு காட்டினாலும் நீ பதிலுக்கு அதைவிட அன்பை அளவுக்கு அதிகமாக கொடுத்து விடு என் செல்லமே. மாற்றங்கள் உன் வாழ்க்கையில எப்போது வேண்டுமானாலும் வரும்னு நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? இதோ இப்போது உன் வாழ்க்கையில நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்கள் நிகழப்போகுது. ஆனந்தத்திலையும் நிறைஞ்ச நிம்மதியிலும் நீ திகைக்கத்தான் போகிறாய் என் செல்லமே. உன்னை பத்திரமா அரவணைச்சு என்னுடைய கருவறையில் பாதுகாப்பாக வச்சிருக்கிற இந்த வராகி அம்மா நான் சொல்றதை கேளு. விடாப்பிடியாக கண்ட கவலைகளையும் மனசுக்குள்ள இறுக்கி பிடிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டு வேதனைப்படாத. உனக்கு எந்த மனக்குழப்பமும் வேண்டாம். இந்த வராகி அம்மா உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதுமே கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை எல்லாம் இப்போது அள்ளித்தரத்தான் போகிறேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக ஆக்குவதற்காக தான் இந்த வராகி அம்மா இப்போது இதை கேட்க சொன்னேன். சூழ்நிலைகள் மாறிக்கிட்டு தான் இருக்கும். காலநிலை எப்படி வெயிலும் மழையும் மாறி மாறி வருதோ அதே போல குப்பை கோபுரத்துல போய் விழுகிறதும் கோபுரத்திலிருந்து உருக்கவங்க மனிதர்கள் குப்பைக்கு வருவதும் எல்லாருடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தாலையும் தான். இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதும் கஷ்டப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகுவதும் கூட அப்படிதான் நடந்ததே தவிர இப்போதும் உன் சூழ்நிலைகளை சரி செஞ்சு உனக்கான வாழ்க்கையில உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரப்போறேன். இந்த வராகி அம்மாவின் கைகளை நீ இறுக்கமாக பற்றி கொண்டால் நீ வாழும் காலம் முழுவதும் உனக்கு வழித்துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்லமே.
நீ நினைச்சது எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக இரு. காரணத்தோட தான் நான் எல்லாத்தையும் தள்ளி வச்சிருக்கேன். அது உனக்கு புரிய வரும்போது நான் உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய் என் செல்லமே. நீ பக்தியோட என்னை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காக உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனசுல நினச்சிக்கிட்டு நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக நான் வெற்றியை கொடுப்பேன். நீ அவசரப்படாதே என் செல்லமே. நீ நினைச்ச உடனேயே சில நிகழ்வுகள் நடக்கணும்னு ஆசைப்படுற. ஆனா நீ கேட்டதை நான் உனக்கு உடனே செஞ்சு கொடுத்துட்டா அதன் மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், உனக்கு என்ன பாதிப்புகள் வரும்னு தெரிஞ்சதால தான் நீ கேட்டதையெல்லாம் உடனே நடத்தாம சில மாற்றங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே சரி செஞ்சு நீ விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சந்தோஷமாக முடிச்சு கொடுத்துட்றேன்.